Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். விஜய் அவர்கள் வெளியிட்ட வீடியோ வந்து நிறைய பேருக்கு மிகப்பெரிய வலியை தந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து அந்த இறந்த உயிர்கள் பற்றி பெருசாக பேசாமல் தேவையில்லாமல் சிஎம் சார் வம்பு இழுக்காதீங்க, என்ன வந்து வீட்டில் தான் இருப்பேன், ஆஃபீஸில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. இந்த நிலையில சீமான் அவர்கள் இதை பற்றி சொல்லும்போது விஜயோட இதயத்தில் வந்து காயமோ வலியோ கொஞ்சம் கூட கிடையாது. கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பாக விஜய் வெளியிட்ட வீடியோவில் இதயத்தில் காயமோ வலியோ இல்லை, இருந்திருந்தால் அது வெளிப்பட்டிருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மற்ற இடத்தில் இல்லாமல் கரூரில் மட்டும் இப்படி நடந்தது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்கறது ரொம்ப ரொம்ப தவறு, இது எப்படி கேட்க போச்சு அப்படின்றது ஒன்று சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவர் சொல்லும்போது ஸ்டாலின் சார் அப்படின்னு கூப்பிடுறது வந்து அது என்ன மரியாதை இல்லாம இருக்கு, அவருக்கு நீங்க மரியாதை கொடுங்க கொடுக்காம போங்க, ஆனா அவருக்கு அவரு ஒரு பதவியில இருக்காரு இல்லையா, அந்த பதவிக்கான ஒரு மரியாதை இருக்குது இல்லையா, அதுக்கு வந்து சிஎம் சார்னு கூப்பிடாம வேற ஏதாவது கூப்பிட்டுருக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. அதே மாதிரி இப்பயும் சொல்றேன், சீமான் அவர்கள் விஜயை காட்டுத்தனமா போட்டு எல்லா இடத்துலயும் விமர்சனம் பண்ணாரு. கொஞ்ச நாட்கள்ல அந்த பிரச்சனை வந்து கரூர் பிரச்சனை வருது, விஜய் அவர்கள் இதுல விமர்சிக்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு கடந்து போனாரு. கடந்து போயிட்டு அந்த மக்களை போய் நேரில் சந்திச்சாரு. மறுபடியும் விஜய் ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அந்த வீடியோ பார்த்துட்டு சீமான் அவர்கள் பயங்கர கடுப்பாகி இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆனா சீமான் அவர்கள் எங்கெங்க விஜய் விமர்சிக்கணுமோ அங்க விமர்சனம் பண்றாரு. இந்த தைரியம் தமிழ்நாட்டில் யாருக்கும் கிடையாது அப்படின்றது ஒன்று இருக்கு. உடனே அவங்க தூக்கிட்டு வந்துருவாங்க, இப்படி பேசுறாரு சீமான் அவர்கள், இப்படி பேசுறாரு, அப்படிதான் பேச முடியும். விஜய் அவர்கள் சில விஷயங்கள் தவறா பேசினா தவறுன்னு தான் சொல்ல முடியும். ஏன் கூட்ட நெரிசல் எல்லா ஊர்லயும் தான் நடந்தது. நாமக்கல்ல கூட 4 பேர் சீரியஸ் ஆனாங்க. எல்லா இடத்துலயும் இது நடக்குது. அதுக்கான விஷயங்களை நீங்க எனக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு விஜய் பேசியிருக்கணும். அதை தாண்டி வந்து இதை மாதிரி பேசியிருக்கிறது வந்து ரொம்ப தவறுன்றதை சீமான் சொல்றதை எல்லாருமே ஏத்துக்கிறாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.